ஸ்ரீ சுவாமி சிவானந்தா ஞான யோகம். ஸ்வராட் அல்லது சுயாதிபதி ஆகுக. சச்சிதானந்தம் ஸ்வரூபராயும் சித்தத்தின் ஸ்மிருதிகள் அல்லது குணங்கள் யாவற்றிற்கும் மௌனமான சாட்சியாயும் வேதாந்த சாரமாயும் பிரம்ம ஸ்வரூபமாயும் பிரம்மத்தோடு ஒன்றுபட்டவராயும் நித்யானந்த சாகரத்தில் திளைத்தவராயும் உள்ள சத்குருவுக்கு வணக்கங்கள். பரபிரம்மனது நித்தியமாய் புனிதமாய் எல்லாம் அறிந்ததாய் சுயாதீனமாய் பூரணமாய் இரண்டற்றதாய் பின்னமற்றதாய் எங்கும் வியாபித்ததாய் எல்லையற்றதாய் இருப்பது. ஒன்பது வாயிலுள்ள இந்நகரத்தில் ஜீவன் அல்லது ஜீவாத்மா உரைகிறான். அவித்தியை அல்லது அறிவின்மையாகி அவன் தனது முக்கிய தெய்வீக சொரூபத்தை மறந்துவிட்டான். பிரம்மத்தினின்று அவனை பிரிக்கும் திரை காரணமாக பரம்பொருளை அவன் காண முடியவில்லை. விக்ஷேப சக்தி மனதை அழைக்க காரணமாயுள்ளது. அதனால் அவன் ஆத்மாவில் தாரணம் செய்ய முடியாதவனாக இருக்கிறான். அகங்காரம் அவனது அமைச்சன். இருபத்தி நான்கு தத்துவங்கள் அவனது குடும்பத்தினர். பிரம்மாத்ரா, பிரம்மாணம், பிரமேயம் ஆகியவை அவனது மூன்று குமாரர்கள். வித்தேஷனா, தாரேஷனா, புத்ரேஷனா ஆகிய மூன்றும் ஆறு வகைகளான சற்றிப்பு, காமக்ரோத, லோப, மதமாச்சரியம் ஆகியவையும் அவனிடமிருந்து ஆத்ம ஞானமாகிய அரும்பொருளை அபகரித்து சென்றன. அவன் எல்லா பற்றுதல்களுக்கும் ஆளாகிவிட்டான். அவன் மூன்று தாபங்களால் எரிக்கப்படுகிறான். நம்பிக்கை கொள்ளுதல் என்னும் காற்றினால் அவன் அவ்வழியில் கொண்டு செல்லப்படுகிறான். அவன் தேக பற்றுதல் என்னும் மூடுபனியால் மூடப்பட்டிருக்கிறான். அவன் நான் செய்பவன் கர்த்தா, நான் அனுபவிப்பவன் போக்தா என்னும் எண்ணங்களால் மயக்க முறுகிறான். அவன் பஞ்ச கோஷங்களாகிய சுகங்களால் பீடிக்கப்பட்டிருக்கிறான். அவன் சிற்றின்பங்களாகிய ஆழ்ந்த நிதிரை நிலையில் வீழ்ந்துள்ளான். மனிதா, இப்போது இவ்விடுக்கண்களை ஒழித்து நித்யானந்தமாகிய பரம லட்சியத்தை அடைய நான் உனக்கு வழி காட்டுகிறேன். கவனமாக கேள். நாள் தவறாமல் ஜபம் செய். பலனை எதிர்பார்க்காமல் தன்னலமற்ற தொண்டு செய். கர்த்திருவ அபிமானத்தை விட்டுவிடு. உன் கர்மங்கள் யாவற்றையும் ஈஸ்வரார்ப்பணமாக்கு. பக்தியை வளர். பகவத் கிருபையாகிய பெருநதியின் கரைகளில் சரவண மனனமாகிய சித்தாசனத்தில் நிதித்தியாசனமாகிய ஆலமரத்தின் கீழ் எப்போதும் நிர்விகல்ப சமாதியில் எழுந்தருளியிருக்கும் சத்குருவின் பாத கமலங்களில் சரணமடை.
பக்தியால் நனைந்து அவரை நமஸ்கரி. அவர் உன்னை உயர்த்துவார். அவர் உனக்கு ஊக்கமூட்டி உனது சந்தேகங்களையும் பாதையிலுள்ள சிக்கல்களையும் நீக்கி அருளி நீ ஆத்ம ஸ்வராஜ்யத்தை அடைய உதவி செய்வார். அவர் உன்னை சுதந்திரனாக்குவார். அன்புக்குரிய ராமா, அகங்காரத்தாலும் ஆசைகளாலும் நீ நினது நிஜ ஸ்வரூபத்தை மறந்துவிட்டாய். நீ புனிதமான அழிவற்ற நித்திய ஞான ஆத்மா. நீ அதுவாக இருக்கிறாய். தத்துவம் அசி. மோகம் அல்லது பிரமைக்கு மேலாக கிளம்பு. இந்த அசுத்தமான அழிவுள்ள தேகத்தோடு ஒன்றுபடுவதை ஒழி. சத்குருவின் பாத கமலங்களில் பக்தியாகிய கங்கையில் ஸ்நானம் செய். காமம், குரோதம் முதலிய கள்வர்களை கொல். நான் செய்பவன், நான் இன்பம் நுகர்பவன் என்ற எண்ணத்தை விட்டுவிடு. உலகம் உண்மையற்றது என்னும் எண்ணத்தில் நிலை பெறு. இதுவே உனக்கு பிராணாயாம பயிற்சி. முதிதா, கருணை, உபேஷை, சமம், தமம் ஆகியவற்றுடன் நட்பு கொள். வாசனாக்ஷயம் என்னும் வில்லில் மனோ நாசம் என்னும் அம்பை பூட்டு. மூன்று தடைகளான பிரதி வந்தத்ரயம் என்னும் காட்டை கொளுத்து. வைராக்கியத்தை கேடயமாகவும் விவேகத்தை தலைக்கவசமாயும் உபரதியை ரத்னஹாரமாகவும் சமாதானம் அல்லது ஏகாக்கிர சித்தத்தை உனது துணிவுள்ள துணைவனாயும் பிரம்மானு சந்தானத்தை கவசமாயும் சத்சங்கத்தை உனது நல்லமைச்சனாகவும் ஜீவன் முக்தியை உனது வாழ்க்கை துணையாயும் கொள். சுய சாம்ராஜ்யம் அல்லது நிர்விகல்ப சமாதியாகிய அரியாசனத்தில் ஆரோகணி ஸ்வராட் அல்லது சுயாதிபதியாக ஆவாயாக. அழிவற்ற பதவியாகிய அமுதத்தை அல்லது பிரம்மமாகிய நித்யானந்தத்தை பருகு. பிரம்ம ஞானத்தால் முடிசூடப்பட்டு நீ நித்தியமானதும் புனிதமானதும் சர்வ வியாபியானதுமான ஆத்மாதான் என்றறி. உன்னை தவிர்த்து வேறில்லை. நீ அதாக இருக்கிறாய். ஓம். தொடரும்.